பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். உட்காருங்க. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்களை மீண்டுமாக வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய நிறைவான ஆசீர்வாதம் உங்களோட நிலைத்திருப்பதாக. எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. சாக்ரடிஸ் என்கின்ற தத்துவ ஞானியை குறித்து நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். இந்த சாக்ரடிஸ் என்கின்ற தத்துவ ஞானி தன்னுடைய நண்பர் ஒருவரோடு அநேக தத்துவங்களை குறித்து அதிகமாக பேசிக் கொண்டிருந்தார். தன்னுடைய தத்துவங்களை குறித்து விவாதித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது வீட்டிற்குள்ளே இருந்த அவருடைய மனைவி அவரை அதிகமாக கூப்பிடுகின்றார். அவர் தன்னுடைய வேலையிலே அதிகமாக கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றார். வீட்டிற்குள்ளே இருந்த மனைவி தன்னுடைய சத்தத்தை உயர்த்தி சாக்ரடிஸை திட்டுகின்றார், அல்லது அங்கு சற்று வித்தியாசமாக அவர் பேசுகின்றார். ஆனால் சாக்ரடிஸோ எதையும் பொருட்படுத்தாது தன்னுடைய பணியை செய்து கொண்டே இருக்கின்றார். இப்படியே சென்று கொண்டு இருக்கின்றது. சில மணித்துளிகள் கழித்து இது தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது சாக்ரடிஸின் மனைவி கத்தி கத்தி பார்த்து அங்கு சாக்ரடிஸ் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் இருந்தபடியினாலே வேகமா வந்து ஒரு வாளி நிறைய தண்ணியை வச்சு சாக்ரடிஸ் மேல ஊத்திருந்தாப்புல. அப்போது சாக்ரடிஸ் வாயை திறந்து சொல்கிறார், இவ்வளவு நேரம் இடி இடித்தது, இப்பொழுது மழை பெய்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தகவல் தொடர்பு என்பது நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒன்று. கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி படர்ந்த ஒன்று. இந்த சாக்ரடஸ்ல இந்த தகவல் தொடர்பு என்பது ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு பாணியோடு காணப்பட்டது. அவர் தன்னுடைய மனைவியை திட்டவில்லை, ஏசவில்லை. எவ்வளவுதான் ஏச்சு வாங்கினாலும் கேட்டுக்கொண்டே இருந்து கடைசியிலே நகைச்சுவையாக இடி இடித்தது, மழை பெய்கிறது என்று சொல்லி அவர் நகைச்சுவையோடு அங்கு பிரச்சனை வராதபடிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். இவ்விதமாக ஒரு புள்ளி விவரம் சொல்கின்றது, ஆண்கள் சராசரியாக ஐயாயிரம் முதல் ஏழாயிரம் வார்த்தைகளை பேசினால் பெண்கள் இருபதாயிரம் வார்த்தைகளை பேசுகின்றார்கள் என்று புள்ளி விவரம் சொல்கின்றது. ஆகவே பேச்சு என்பது தகவல் தொடர்பிலே ஒரு முக்கியமான ஒன்று. ஆனால் பேச்சு மாத்திரம்தான் தகவல் தொடர்பா, கம்யூனிகேஷனுக்கான டூலா அப்படின்னு நம்ம பார்க்கின்ற பொழுது இல்லை. நாம் தலையசைப்பதும் ஏதோ ஒன்றை கம்யூனிகேட் பண்ணும். நம்முடைய கண்களை வைத்து நாம் ஏதோ ஒரு அசைவை ஏற்படுத்துகின்ற பொழுது ஒரு தகவலை பரிமாறிக்கொள்ள முடியும். நம்முடைய கைகளை கால்களை அசைப்பதற்கு பலவிதமான அர்த்தங்களும் கருத்துக்களும் தகவல் தொடர்பு பரிமாற்றத்திலே காணப்படுகின்றது. இன்றைக்கு நம்முடைய தென்னிந்திய திருச்சபை தகவல் தொடர்பு ஞாயிறாக ஆசரிக்கின்றது. நமக்கு வாலிபர் ஞாயிறு, பெண்கள் ஞாயிறு, சிறுவர் ஞாயிறு நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அநேக விசேஷித்த ஆசரிப்பு ஞாயிறுகள் நம்முடைய தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ என்ற அமைப்பிலே காணப்படுகின்றது. இந்த மே மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை Communication Sunday, தகவல் தொடர்பு ஞாயிறு. தகவல் தொடர்புடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய பயன்பாடு, அதனுடைய ஒழுங்குகளை குறித்து நாம் விழிப்புணர்வு அடைந்து கொள்ளும்படிக்கு இந்த ஞாயிறானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கம்யூனிகேஷன் இல்லாம நம்மளால வாழ முடியுமா? வாழ முடியுமா? முடியாது. காலையில எழுந்ததுல இருந்து நம்ம இரவு தூங்க செல்கின்ற வரைக்கும் we have lot of ways to communicate with others. மற்றவர்களோடு தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு பல தரப்பட்ட கம்யூனிகேஷன் ஸ்டைல்ஸ், தகவல் தொடர்பு நுட்பங்களை நாம் பயன்படுத்துகின்றோம். கேட்பது ஒரு தகவல் தொடர்பு, பேசுவது ஒரு தகவல் தொடர்பு. இப்படி தகவல் தொடர்பு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தவிர்க்க முடியாத ஒன்று. ஆகவே தகவல்களை தொடர்பு கொள்வது என்பது நம்முடைய இரத்தத்தோடு இரத்தமாக கலந்துவிட்ட ஒன்று. நம்மிடத்துல ஒரு தகவல் கிடைத்த பொழுது அதை பரிமாறாமல் மற்றவர்களோடு தொடர்பு படுத்தாமல் இருக்க முடியாது. அது நம்முடைய இரத்தத்தோடு இரத்தமாக கலந்துவிட்ட ஒன்று. இன்றைய நாளிலே நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையிலிருந்து தகவல் தொடர்புக்கான சில முக்கியமான காரியங்களை கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். தொடர்பு கொள்வதில் இயேசு கிறிஸ்துவினுடைய பாணி அல்லது மாதிரி. சிலர் சில பிரசங்கியார் போலவே பிரசங்கம் பண்ணுவாங்க, அல்லது சிலர் சில பாடகருடைய குரலிலேயே பாடல். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாணியை அல்லது மாதிரியை பின்பற்றுவார்கள் தங்களுடைய தகவல் தொடர்புகளிலே. அவ்விதமாக இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவினுடைய தகவல் தொடர்பு மாதிரி எப்படிப்பட்டதா இருந்தது? Style of Jesus Christ in communication. Communication பண்ணுவதில் இயேசு கிறிஸ்துவினுடைய ஸ்டைல் என்ன, மாதிரி என்ன என்று சொல்லி நாம் இந்த நாளிலே தியானிக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்தின் பாதையில அநேக உவமைகளை சொல்லி மக்களோடு பேசினார், அநேக கேள்விகளை கேட்டார். தனிப்பட்ட மனிதரோடும் அவர் பேசினார். பேதுருவை தனியே அழைத்து கொண்டு சென்றும் அவர் பேசினார். சீஷர்கள் பனிரெண்டு பேர் இருக்கின்ற பொழுதும் அவர் பேசினார். நிறைய ஜனங்கள், கிட்டத்தட்ட ஐயாயிரம் புருஷருக்கு மேலாக ஒரு கூட்ட ஜனம் வனாந்திரத்தில் இருந்த பொழுது மூன்று நாட்கள் அவரோடு அவர்களோடு இயேசு கிறிஸ்து கம்யூனிகேஷன்ல இருந்தார்.
அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்து வார்த்தைகள் இல்லாதபடிக்கு நான் வெர்பல் கம்யூனிகேஷன், நான் வாசிக்கிற திருமறை பகுதியில அவர் குனிந்து தரையிலே எழுதினார். நான் வெர்பல் கம்யூனிகேஷன், இயேசு கிறிஸ்துடைய அசைவுகளிலே தகவல்கள் பரிமாறப்பட்டது. இப்படி இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலிருந்து அநேக காரியங்களை நம்ம தகவல் தொடர்பு ரீதியாக கற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நாம் அதற்கு ஆதாரமாக இரண்டாம் வேத பாடத்தை திருப்பி வைத்துக் கொள்வோம். பரிசுத்த யோவான் என்பவரது நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் முதல் பதினொன்று வசனங்களிலிருந்து நாம் சில காரியங்களை சிந்திக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து இந்த சம்பவமானது ஒலிவ மலையில வைத்து நடைபெறுவதாக, அங்கு ஒலிவ மலைக்கு போன அவர் தேவாலயத்திற்கு திரும்பி வந்த பிற்பாடு நடைபெறுவதாக பதிவு செய்யப்படுகிறது. தேவாலயம் மக்கள் கூட்டம் நிறைந்த இடம். இந்த சம்பவம் நாம் அறிந்திருக்கக்கூடிய சம்பவம். ஏன் இந்த ஸ்திரீயை இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கொண்டு வந்தார்கள்? எதற்காக இயேசு கிறிஸ்துவினிடத்திலே இந்த ஸ்திரீயை கொண்டு வந்தார்கள் சொல்லுங்க. What is the purpose of bringing this woman to Jesus? பாவம் செய்தால் என்றால் இல்லை. இந்த அழைத்து வந்த வேதபாரகர் பரிசேயருடைய நோக்கம் இந்த தவறு செய்த பெண்ணுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பது அல்ல. தவறு செய்த இந்த பெண்ணுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பது அல்ல. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து எந்த ஒரு பொறுப்பிலும் இல்லை தண்டனை கொடுப்பதற்கு. இந்த ஸ்திரீ ஆலோசனை சங்கத்தில் நிறுத்தப்பட்டு எழுபத்தி ரெண்டு பேர் கூடியிருக்கக்கூடிய இந்த ஆலோசனை சங்கத்தில் அவளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆனால் அந்த யூத தலைவர்களும் தண்டனையை கொடுக்க முடியாது. தண்டனையை தீர்மானிக்கலாம். அது ஜீவனை எடுக்கக்கூடிய தண்டனையை இருந்தால் அந்த காலகட்டங்களில் கிபி முதலாம் நூற்றாண்டு ரோம அரசாங்கத்திற்கு உட்பட்ட ஒரு நூற்றாண்டு. ஆகவே ரோம அதிகாரிகள் தான் அந்த தண்டனையை உறுதி செய்து மரண தண்டனை வழங்க வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். யூத தலைவர்கள் முடிவெடுத்தாலும் பொந்தியு பிலாத்து தான் தீர்ப்பு வழங்க வேண்டியிருந்தது. ஒருவேளை இந்த ஸ்திரீ தவறு செய்திருப்பாளே என்றால் ஆலோசனை சங்கத்தை நிறுத்தி இவளுடைய குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு இவள் ரோம அதிபதி இடத்திலே சென்று தண்டனை தீர்ப்பை பெற்றிருக்க வேண்டும். ஆகவே இந்த பெண்மணிக்கு தண்டனையை இயேசு கிறிஸ்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பெண்மணி அழைத்து கொண்டு வரப்படவில்லை. இன்னொன்று, இங்கு அந்த பெண்மணி மாத்திரமே அழைத்து கொண்டு வரப்பட்டால், ஆனால் நியாயப்பிரமாணத்தின்படி விசாரணையின் பொழுது ஆணும் பெண்ணுமாக விசாரிக்கப்பட வேண்டும், இருவரும் தண்டிக்கப்பட வேண்டும். அதுதான் நியாயப்பிரமாணம் கற்றுத் தருகிறது. அப்படி என்றால் ஏன் இந்த காரியத்தை மிக அவசரமாக இந்த வேத பாரகர்களும் பரிசேயரும் செய்தார்கள் என்றால், ஆறாவது வசனம் சொல்கின்றது, இயேசுவின் மேல் குற்றம் சுமத்துவதற்காக காரணம் உண்டாகும் பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படி சொன்னார்கள். அப்ப இதனுடைய பர்பஸ், இதனுடைய நோக்கம் என்ன?
இயேசு கிறிஸ்து எப்படி இந்த காரியத்திலே செயல்பட போகின்றார், இந்த காரியத்திலே இயேசு கிறிஸ்து எப்படி கம்யூனிகேட் பண்ண போகின்றார். இதற்கு இணையான சம்பவம் தான் இயேசு கிறிஸ்துடைய கடைசி வாரம் செவ்வாய்க்கிழமை கேள்வி நாளிலே இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ராயருக்கு வரி கொடுக்கிறது நியாயமா நியாயம் அல்லவா? ராயனுக்கு வரி கொடுக்க கூடாது என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து யாருக்கு எதிரியாக மாறிவிடுவார்? ராயர்களுக்கு, ரோம பேரரசர்களுக்கு எதிரியாக மாறிவிடுவார். ராயருக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் யூத தேவாலயத்து நெறிமுறைகளை மீறினார் என்று சொல்லி ஜனங்கள் மத்தியிலே அவருக்கு எதிர்ப்பு ஏற்படும். ஆனால் இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக ராயனுடைய ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் கொடுங்கள் என்று மிக தெளிவாக அவர் பதில் அளித்தார். கம்யூனிகேட் அவர் பண்ணினதை நம்ம பார்க்கின்றோம். அந்த நான்கு கேள்விகளும் இயேசு கிறிஸ்துடைய தகவல் தொடர்பை மிக தெளிவாக நமக்கு கற்றுத் தருகின்றது. அதற்கு இணையாக தான் இந்த எட்டாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்துனுடைய தகவல் தொடர்பு சோதிக்கப்படுகின்றது. இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து ரெண்டு காரியங்களை செய்யலாம். ஒன்று, இந்த ஸ்திரீ தவறு செய்திருக்கின்றால், ஆகவே இவள் மீது மோசே சொன்னபடி கல்லறியுங்கள் என்று அவர் சொல்லியிருப்பார் என்றால், அந்த ஸ்திரீ கல்லறியப்படுகின்ற பொழுது ரோம அதிகாரிகள் தங்களுடைய அதிகாரத்திற்குட்பட்ட எல்கையிலே இயேசு கிறிஸ்து ஒருவரை கொலை செய்தார் என்று சொல்லி இயேசுவை கைது செய்ய முடியும். ஆகவே இயேசு கிறிஸ்து மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தின்படி இந்த ஸ்திரீயின் மீது கல்லறிய கடவள் என்று சொல்லிவிட்டால் ரோமர்கள் மிக எளிதாக இயேசுவை கைது செய்து விடுவார்கள். அல்லது இந்த ஸ்திரீக்கு தண்டனை கொடுக்க கூடாது என்று சொல்லியிருப்பார் என்றால் இயேசு கிறிஸ்து இப்பேற்பட்ட தவறு செய்கின்றவர்களை ஆதரிக்கின்றார், அவர்களை காப்பாற்ற நினைக்கின்றார் என்று சொல்லி இயேசுவை யூத தேவாலயத்திலிருந்து அப்புறப்படுத்தி இருப்பார்கள். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இயேசு கிறிஸ்துவுடைய கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு எப்படிப்பட்டதாக இருந்தது? இன்றைக்கு பல நேரங்களிலே இப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலே நம்முடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்முடைய குடும்பமாக இருக்கலாம், நாம் வேலை பார்க்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கலாம், திருச்சபையாக இருக்கலாம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தெரு பகுதியாக இருக்கலாம். இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது நாம் எப்படி நம்முடைய தகவல்களை பரிமாறி கொள்கின்றோம், எப்படி நம்ம மற்றவர்களோடு கம்யூனிகேட் பண்ணுகின்றோம். முதலாவது யோவான் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் பின்பகுதியை வாசிக்கின்ற பொழுது, இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். முதலாவது இயேசுவை போல் சிந்தித்து தொடர்பு கொள்வோம். இயேசுவை போல் சிந்தித்து தொடர்பு கொள்வோம். Communicating with thinking.
இப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது நம்ம என்ன செய்து விடுவோம் என்றால், மிக எளிதாக வார்த்தைகளை விட்டு விடுவோம், அல்லது நம்முடைய அனுபவத்திலே பல காரியங்களை பேசி விடுவோம். இயேசு கிறிஸ்துவுக்கு நியாயப்பிரமாணத்தை குறித்த அறிவு அதிகமாக இருந்தது. இயேசு கிறிஸ்துவுக்கு கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே உடனடியாக மாறுதரம் சொல்லவில்லை, உடனடியாக மறுமொழி சொல்லவில்லை. அவர் என்ன செய்தார்? சிந்தித்தார். அதை தான் குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார். சிந்திப்பதற்கு நேரம் எடுத்தார். இன்றைக்கு ஏன் பல நேரங்களிலே பிரச்சனைகள் அங்கு வலுப்பெறுகின்றது, அல்லது ஏன் பல நேரங்களிலே நம்முடைய வார்த்தைகள் பிறரை காயப்படுத்துகின்றது என்றால், நாம் சிந்திக்காமல் பேசிவிடுகின்றோம். நாம் சிந்தித்து பேசுவதற்கு அழைக்கப்படுகின்றோம். ஒரு நபரிடத்திலிருந்து ஒரு தகவலை நாம் கேள்விப்படுகின்றோம். ஒரு நபரிடத்திலிருந்து ஒரு தகவலை கேள்விப்படுகின்றோம். அந்த தகவலை நாம் உடனடியாக பரிமாறிவிடக்கூடாது. நமக்கென்று சிந்திக்கக்கூடிய ஆற்றலை தந்திருக்கின்றார்கள். திருவள்ளுவர் விதமாக சொல்கிறார், எப்பொருள் யார் ஒருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நமக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்குமே என்றால் யார் யாரை குறித்து எதை சொன்னாலும் நாம் சிந்தித்து அந்த தகவலை மற்றவர்களிடத்தில் சொல்ல வேண்டுமா சொல்லக்கூடாதா என்பதை யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் மனிதர்களாகிய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய தகவல் தொடர்பு ஒரு ஆசீர்வாதமான தகவல் தொடர்பாக, நம்முடைய தகவல் தொடர்பு ஒரு நன்மை தரக்கூடிய கம்யூனிகேஷனாக இருக்க வேண்டும் என்றால் சிந்தித்து தொடர்பு கொள்ள வேண்டும். கேட்பதை எல்லாம் சொல்லிவிடக்கூடாது, பார்ப்பதை எல்லாம் பரப்பிவிடக்கூடாது. அல்லது ஒரு சூழ்நிலையிலே நம்முடைய அனுபவத்திலிருந்தோ அல்லது நம்முடைய இருதயத்தின் காரியங்களிலிருந்தோ மிக விரைவாக பேசிவிடக்கூடாது. அதுதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த யாக்கோபு தன்னுடைய நிருபம் முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது, கேட்பதற்கு தீவிரமாயும், குயிக் டு லிசன், பேசுவதற்கு பொறுமையாயும், பி ஸ்லோ டு ஸ்பீக், பேசுவதற்கு பொறுமையாக இருக்க கடவோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நம்முடைய வார்த்தைகளை வெளிவிடுவதற்கு முன்பதாக மிக பொறுமையாக இருப்போம் என்றால் நீங்களும் நானும் தகவல் தொடர்பிலே மிக சிறந்தவர்களாக இருக்க முடியும். மிக சிறந்த அறிஞர்களை எடுத்து பாருங்கள், சான்றோர்களை எடுத்து பாருங்கள், அதிகம் கேட்பார்கள், மிக குறைவாக பேசுவார்கள், மிக அதிகமாக கவனிப்பார்கள், மிக குறைவாக அதற்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. நம்ம எடுத்த காரியங்களுக்கெல்லாம் மிக எளிதாக ரியாக்ட் பண்ணி விடுகின்றோம், எதிர்வினை ஆற்றி விடுகின்றோம். ஒரு காரியம் நடைபெறுகின்ற பொழுது உடனே நம்முடைய எமோஷனலா அல்லது நம்முடைய சரீர ரீதியாக we are trying to react for that action. நம்ம செயல்களுக்கு எதிர்ச்செயல் ஆற்றுவதிலே அதிக வேகப்படுகின்றோம். அதுல ஒரு சின்ன வேகத்தடை போட்டு நம்ம சிந்திப்பதற்கு நேரம் எடுப்போமே என்றால் இயேசு கிறிஸ்துவை போல நம்ம தகவல் தொடர்பு கொள்ள முடியும். குனிந்து தரையிலே எழுதினார். நம்ம கோபப்படக்கூடிய சூழ்நிலை வரலாம், அல்லது சில நேரங்களிலே நாம் எந்த தரப்பினர் சார்ந்து நிற்க வேண்டும் என்று முடிவெடுக்க முடியாதபடிக்கு, நம்முடைய வார்த்தைகளை யாருக்கு ஆதரவாக விட வேண்டும் என்று முடிவெடுக்க முடியாதபடிக்கு நாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே நம்மிடத்துல தேவை பொறுமை. அந்த பொறுமை சிந்தித்து தொடர்பு கொள்வதற்கு நேராக நம்மை வழிநடத்தும். இரண்டாவது, நேர்பட தொடர்பு கொள்வோம். கம்யூனிகேட்டிங் வித் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். நேர்பட தொடர்பு கொள்வது. தகவல் தொடர்பிலே நம்முடைய தகவல் தொடர்பு மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் அது நேர்பட தொடர்பு கொள்வதாக இருக்க வேண்டும். நேர்பட பேசு அப்படின்னு ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நேர்பட பேசு என்பது நேருக்கு நேராக இருந்து பேசுவது, நேருக்கு நேராக முகம் பார்த்து பேசுவது. இன்றைக்கு இந்த நேர்பட பேசுவது நம்முடைய தகவல் தொடர்பிலே இல்லாதபடியினாலே நாமே பல பிரச்சனைகளை வரவழைத்துக் கொள்கின்றோம். இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? முதலாவது குற்றம் சாட்டினவர்களை பார்த்து அவர் பேசுகின்றார். ஏழாவது வசனம், அவர் நிமிர்ந்து பார்த்து நேர்பட அவர்களை பார்த்து சொல்லுகின்றார், உங்களில் பாவம் இல்லாதவன் இவன் மேல் முதலாவது கல்லெறிய கடவன். இயேசு கிறிஸ்து என்னதை சிந்தித்து பார்த்து அவர் தரையில எழுதியிருப்பார்? இந்த இடத்துல நாம் இந்த பெண்ணுக்கு எந்த ஒரு தீர்ப்பையும் கொடுக்கக்கூடிய அதிகாரம் இயேசுவின் இடத்துல கிடையாது. இரண்டாவது, இதனுடைய முக்கியமான நோக்கம் நம்மை குற்றப்படுத்தும்படிக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே மிக நாணமாக இயேசு கிறிஸ்து உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லர். முதலாவது அந்த நபர்களை, வேத பாரகர்கள் பரிசேயர்களை நேர்பட பார்த்து பேசினார். இயேசு கிறிஸ்து வேறு யாரையோ அழைத்து இப்படி வந்தார்கள், இவர்களிடம் போய் இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பவில்லை. இரண்டாவது நாம் பார்க்கின்ற பொழுது பத்தாவது வசனம், அவர்கள் எல்லோரும் இருதயத்திலே குத்தப்பட்டு சென்று விட்டார்கள். பத்தாவது வசனத்தை இயேசு மறுபடியும் நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல். இப்ப இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீயோடு நேர்பட பேசுகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நேருக்கு நேராக நேர்பட பேசக்கூடிய நேரிய மனப்பாங்கு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். சிலர் நம்ம பார்த்தோம்னா நேருக்கு நேர் பேசிடுவாங்க, மனதில் எதையுமே வைத்திருக்க மாட்டாங்க. நேருக்கு நேர் ஒரு காரியத்தை ஒருவர் சொல்லிவிடுகிறார் என்றால் மனதில் எதையுமே அவங்க வைத்திருக்க மாட்டாங்க. ஆனா ரெண்டு மூன்று நபர்கள் மூலமாக அந்த காரியம் சுற்றி சுற்றி வருகின்றது என்றால் அந்த நபரிடத்திலே இருதயத்திலே கசப்பு, வைராக்கியம், ஜென்ம சுபாவங்கள் இருக்கின்றதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆகவே தகவல் தொடர்பு சிறப்பாக இருக்க வேண்டுமே என்றால் நாம் நேர்பட பேச வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த ஸ்திரீயின் இடத்துல நேர்பட பேசுகின்றார். என்ன பேசுகின்றார்? உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் ஒருவரும் இல்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை தம்முடைய சீஷர்களுக்கு மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்துல கற்றுக் கொடுத்திருந்தார். ஒருவன் தவறு செய்திருப்பானே என்றால் நீயும் அவனும் தனித்து இருக்கையில் அவனிடத்தில் அவன் குற்றத்தை உணர்த்து, அவன் அந்த குற்றத்தை ஏற்றுக்கொண்டு சரி செய்வானே என்றால் அப்படியே விட்டுவிடு. இல்லாத பட்சத்திலே அடுத்து இரண்டு பேரை அழைத்து கொண்டு போ. அவர்களும் பேசுகின்ற பொழுது அவன் திருந்தாத பட்சத்திலே சபையோடு இணைந்து செல் என்று மத்தேயு பதினெட்டாவது அதிகாரத்துல நம்ம எப்படி செயல்படணும் மூன்று ப்ராசஸ் ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். தனித்து, இரண்டு மூன்று பேரோடு, சபையோடு. இதை ஒன்று கொரிந்தியர்களே பவுலடிகளார் மிக சிறப்பாக அப்படியே பிராக்டிக்கலா அப்ளை பண்ணுகிறார் ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரத்துல. அதுதான் இங்க இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்ததை செயல்படுத்துகின்றார். கற்றுக் கொடுத்ததை செயல்படுத்துகின்றார். இந்த ஸ்திரீ எல்லோரும் இருக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்து அவளை குற்றப்படுத்தவில்லை. அந்த வேதபாரகர் பரிசேயர் இந்த ஸ்திரீயை அவமானப்படுத்த எண்ணி தேவாலயத்திலே கொண்டு வந்து நிறுத்தி அவளை குற்றப்படுத்தினார்கள், அவளை களங்கப்படுத்தினார்கள். இயேசு கிறிஸ்துவிற்கு தண்டனை வாங்கி கொடுக்கும்படியாக ஒரு பெண்ணை கூட அவமானப்படுத்துவதற்கு அந்த யூத தலைவர்கள் காணப்பட்டார்கள். அவர்கள் நேர்பட பேசுவதிலே தவறு செய்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணிடத்திலே நீ போ, இனி பாவம் செய்யாதே. அப்படி என்றால் நீ செய்த தவறிடத்திலே ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகு, கடவுள் உன்னை மன்னிப்பார் என்கின்ற ஒரு சுவிசேஷத்தை அங்கு அறிவிக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய தகவல் தொடர்பு சிறப்பாக இருந்து நம்முடைய உறவுகள் பலப்பட வேண்டும் என்றால், நம்முடைய ஐக்கியங்கள் பலப்பட வேண்டும் என்றால், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், நேர்பட பேசுவது, நேர்பட பேசுகின்ற ஒரு குணம் இயேசுவை போல நம்மிடத்தில் இருக்குமே என்றால் நம்முடைய தகவல் தொடர்புகள் முறிக்கப்படாது, அது நன்மைக்கு ஏதுவானவைகளாக அமையும். மூன்றாவது, நம்முடைய தகவல் தொடர்பு இயேசு கிறிஸ்துவை போன்று எப்படி இருக்க வேண்டுமே என்றால் அன்போடு தொடர்பு கொள்வோம். Communicating with love, communicating with love.
யோவான் எட்டு பதினொன்று சொல்கிறது, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை. கிறிஸ்து தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார், தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார். அந்த பெண்மணியிடத்தில் இயேசு கிறிஸ்து பேசுகின்ற பொழுது கிறிஸ்துவனுடைய அன்பு வெளிப்பட்டது, கிறிஸ்துவனுடைய இரக்கம் வெளிப்பட்டது. இன்றைக்கு நாம் மற்றவர்களோடு பேசுகின்ற பொழுது நம்முடைய வார்த்தைகளிலே அன்பு இருக்கின்றதா? அவர்கள் நம்முடைய உறவினர்களோ அல்லது நம்மை பகைத்தவர்களோ அல்லது நமக்கு பிடிக்காதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்களோடு நாம் அன்பான வார்த்தைகளை பேசுவதிலே நாம் கவனம் செலுத்துகின்றோமா? அன்போடு நாம் தொடர்பு கொள்ள வேண்டும். அதுதான் திருமறை நமக்கு கற்றுத் தருகின்றது. மற்றவர்களைப் போல வாழ்வதற்கு நாம் உலகத்தார் அல்ல, நாம் கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொண்டவர்கள். சத்துருக்களையும் சிநேகிப்பதற்கும் சத்துருக்களையும் ஆசீர்வதிப்பதற்கும் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். சத்துருக்களை ஆசீர்வதித்து ஜெபிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அன்போடு தொடர்பு கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கொலோசையர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம்.
அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு செய்ய வேண்டுமென்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரம் ஏறினதாயும் இருப்பதாக.
யார் யாருக்கு எப்படி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நாம் அறிந்து கொள்ளும்படிக்கு நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கணுமா? கிருபை பொருந்தியதாய். கிருபை என்றால் அன்பு, பேரன்பு, பேரன்பு பொருந்தியதாய். இரண்டாவது, அது உப்பை போன்று சாரம் உள்ளதாய், பயனுள்ளதாய். உப்பை அதிகமா குழம்புல போட்டாலும் சாப்பிட முடியாது, குறைவா போட்டாலும் ருசி இருக்காது. அதுபோலதான் நம்முடைய வார்த்தைகள். பேசக்கூடிய இடங்கள்ல அன்போடு அளவோடு பேசாமல் இருந்தாலும் தவறு, அல்லது அன்பற்ற தன்மையிலே அதிகமாக பேசுவதும் தவறு. உப்பை போன்று நம்முடைய வார்த்தைகளை ஞானமாய் பயன்படுத்துவதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கொலோசையர் நான்கு ஆறு நமக்கு கற்றுத் தருகின்றது, நீங்களும் நானும் அன்போடு மற்றவர்களிடத்திலே தொடர்பு கொள்ள வேண்டும். அன்பு கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒன்று. நாம் பகைகளை வைத்துக் கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் இந்த பூமியிலே செய்துவிட முடியாது. இருதயத்துல மனக்கசப்பு, இருதயத்திலே வைராக்கியம், இருதயத்திலே கடினத்தன்மை இருக்குமே என்றால் அது யாருக்கு முதலாவது கேடு? நம்முடைய இருதயத்துல பகை, வைராக்கியம், கோபம் இருக்கும்னா அது யாருக்கு கேடு? முதலாவது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு கேடு. நாம் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்க வேண்டும் என்று எண்ணுவோம் என்றால் அது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு நாமே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தீமை. ஆகவே நம்முடைய இருதயம் அன்பால் நிரம்பி இருக்குமே என்றால் அந்த அன்பை நாம் யாருக்கும் கொடுக்க முடியும். நம்முடைய நண்பர்களுக்கு, நம்முடைய உறவினர்களுக்கு, நம்முடைய சத்துருக்களுக்கு கூட அந்த அன்பை நாம் கொடுக்க முடியும். அன்போடு தொடர்பு கொள்ள அழைக்கப்படுகின்றோம். எடுத்தவர்கள் வாசிப்போம். நீதிமொழிகள் பதினேழு ஒன்பது.
குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான்.
குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான்,
சிநேகத்தை நாடுகிறான். கேட்டதை சொல்கிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான்.
கேட்டதை சொல்லுகிறவனோ பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான். இது ஒரு கிரிட்டிக்கலான வசனம். குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை விரும்புகிறான். இது குற்றத்தை மூடுவது என்பது தவறுக்கு இணைந்து போவதை குறிக்கவில்லை, அல்லது தவறை சரி என்று சொல்வதையும் குறிக்கவில்லை. மாறாக ஒருவன் ஒரு குற்றத்தில் இருப்பானே என்றால் அதை அவனுக்கு குற்றம் என்று சாட்டி அந்த குற்றத்திலிருந்து மீட்டெடுத்து அவனுக்கு விடுதலையை கொடுப்பதை குறிக்கின்றது. அதுதான் குற்றத்தை மூடுவது, சிநேகத்தை விரும்புகின்றான். இப்படி ஒரு மனிதனுடைய குற்றத்தினின்று அவனை விடுதலையாக்கி அவனிடத்துல அன்பு காட்ட நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இவன் பாவி என்று அவனை ஒருத்து ஒதுக்கி தள்ளுவதற்கு நாம் அழைக்கப்படவில்லை, அல்லது இவன் புறக்கணிக்கப்பட வேண்டிய அளவிற்கு மோசமான தவறுகளை செய்தவன் என்று சொல்லி புறக்கணிப்பதற்கு நாம் அழைக்கப்படவில்லை. அதிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நம் மற்றவர்களிடத்துல போய் இவன் இப்படி தவறு செய்கிறான், இந்த தவறில இருக்கிறான் என்று நாம் கேட்டதை சொல்வோமே என்றால் நாம் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடக்கூடிய அளவிற்கு அன்பற்ற முறையிலே நம்முடைய தகவல் தொடர்பு காணப்பட்டுவிடும். இது கிறிஸ்து விரும்பும் தகவல் தொடர்பு அல்ல. நம்முடைய தகவல் தொடர்பு என்பது பாவத்தில் இருப்பவர்களையும் நம் தேவனுடைய அன்பால் மீட்டெடுக்கக்கூடிய அன்பின் கருவிகளாக செயல்பட நாம் அழைக்கப்படுகின்றோம். கடைசியாக நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து பதினொன்று சொல்கின்றது, ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அது பிறருக்கு பிரயோஜனம் உள்ள வார்த்தையாக இருக்க வேண்டும். கம்யூனிகேஷன் என்பது சென்டிங் அண்ட் ரிசீவிங், கொடுப்பது பெற்றுக்கொள்வது, கேட்பது பேசுவது, இந்த ரெண்டையும் உள்ளடக்கியது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஆண்டு இந்த தகவல் தொடர்பு ஞாயிறை ஆசரிக்கின்ற நாம் மூன்று காரியங்களை நாம் தியானித்திருக்கின்றோம். ஒன்று, முதலாவது என்ன தியானித்தோம்? சிந்தித்து தொடர்பு கொள்வோம். இயேசு குனிந்து தரையில் எழுதினார். சிந்திப்பதற்கு நேரம் எடுக்க வேண்டும். இரண்டாவது, நேர்பட தொடர்பு கொள்வோம். நிமிர்ந்து ஒருவருக்கொருவர் தனித்திருக்கின்ற பொழுது நாம் தொடர்பு கொள்வது மிக நல்லது. மூன்றாவது, அன்போடு தொடர்பு கொள்வோம். Communicating with love. பிறரை நியாயம் தீர்க்கின்ற அதிகாரம் நமக்கு இல்லை. இவன் குற்றவாளி என்று அவனுக்கு நியாயம் தீர்க்க அதிகாரம் நமக்கு இல்லை. அன்பை வெளிப்படுத்தி அது நின்று மீட்டெடுக்கக்கூடிய அன்பின் கருவிகளாக நாம் செயல்பட வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, போராட்டம் நிறைந்த உலகத்திலே, பிரச்சனைகள் நிறைந்த இந்த உலகத்திலே அநேக மக்கள் கவலைகளோடும் கண்ணீர்களோடும் வேதனைகளோடும் வியாதிகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய தகவல் தொடர்பு அவர்களை புண்படுத்தக்கூடாது. நம்முடைய தகவல் தொடர்பு அவர்களை காயப்படுத்தக்கூடாது. நம்முடைய தகவல் தொடர்பு ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையாக அவர்களுக்கு வெள்ளி தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாக காணப்பட வேண்டும். ஆகவே ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே, என்னுடைய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், என்னுடைய வார்த்தைகள் மற்றவர்களை குணப்படுத்த வேண்டும், என்னுடைய வார்த்தைகள் மற்றவர்களை உமக்கு நேராக வழிநடத்த வேண்டும். அப்படிப்பட்ட உன்னதமான ஆசீர்வாதத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கேட்போம். ஆண்டவர் தாமே நிறைவாக தம்முடைய தகவல் தொடர்பு ஞானத்தினாலும் கிருபையினாலும் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.